அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி என்பவர்களுக்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T70 studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடக ராசி என்பவர்களுக்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். இந்த சித்திரை மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன், வருட கிரகமான குரு, 4 கிரகங்கள் சித்திரை மாதம் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் மேச ராசியில் அதி உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து சந்திர பகவான் இந்த சித்திரை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடகராசி என்பதற்கு சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த சித்திரை மாதம் முதல் கடக ராசி என்பதற்கு உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு குடும்ப கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த சித்திரை மாதம் முதல் கடகராசி என்பதற்கு நிவர்த்தியாக போகிறது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் சித்திரை மாதம் 1 முதல் 30 வரை மேசராசியில் உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எல்லா தமிழ் வருடமும் முதல் மாதம் கடகராசி என்பதற்கு மிக சிறப்பாக இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி தொழிற்ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது இந்த சித்திரை மாதம் கடகராசி என்பதற்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நீங்கள் நினைச்ச மாதிரி இடமாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இதுவரை வேலையில் நிறைய கஷ்டம், வேலையே இல்லாமல் வீட்டில் இருந்தவர்கள் அல்லது வருமான தடை, இப்படி வேலை தொழில் மூலம் எவ்வளவோ பிரச்சனைகளை கடகராசி அன்பர்கள் அனுபவித்தீர்கள். அது இந்த சித்திரை மாதம் முதல் கடகராசி அன்பர்களுக்கு தீர்வுக்கு வரும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தந்தை, தந்தை வழி உறவுகளிடம் ஏற்பட்ட பகை, கருத்து மோதல்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தீரும். சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை கடகராசி அன்பர்கள் போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டாங்க. சித்திரை மாதம் 10ஆம் தேதி 9ஆம் இடமான பாக்கியத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். கடகராசி என்பதற்கு சித்திரை 10 முதல் உங்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். நோய் நொடி, எதிர்மறையான எண்ணங்கள், சித்திரவதை கடகராசி என்பவர்களை விட்டு அகலும். சித்திரை மாதம் 10ஆம் தேதி 9ஆம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
பாக்கியஸ்தானத்திற்கு கடகராசிக்கு ராஜ யோகாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. தந்தை வழியில் நல்ல ஆதரவு உண்டு. உங்களுடைய செயல்பாடுகளால் தந்தைக்கு கோபதாபங்கள் ஏற்படும். தந்தைக்கு சில நோய் நொடி தொந்தரவுகளை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்தார். சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து தோஷத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். 8ஆம் வீட்டிலிருந்து கிரக யுத்தத்திலிருந்து செவ்வாய் பகவான் பாக்கியத்திற்கு செல்லும் பொழுது கடகராசி அன்பர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் சங்கடங்கள் குறையும். தந்தை பேச்சுக்கு கட்டுப்பட வேண்டும். தந்தை சொல்லுக்கு கடகராசி அன்பர்கள் செவி சாய்க்க வேண்டும். நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறது அப்படின்ட்டு விதண்டாவாதங்களை சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் தந்தையிடம் கடகராசி அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. சித்திரை மாதம் 11ஆம் தேதி வரை மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானாதிபதி பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலர் நல்ல வீடு, வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது கோயில் திருவிழா, தர்ம காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கடகராசி என்பர்களுக்கு சித்திரை மாதம் 11ஆம் தேதி வரை உண்டு. சித்திரை மாதம் 27ஆம் தேதி வரை பாக்கியத்திலே புதன் நேச நிலையில், சித்திரை மாதம் 12ஆம் தேதி வரை வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் வீட்டின் அதிபதி 9வது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் புதிய முயற்சிகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நன்கு ஆராய்ந்து புதிய முடிவுகளை கடகராசி அன்பர்கள் தொடங்க வேண்டும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்ப நபர்களுடன் கலந்து ஆலோசித்து புதிய முயற்சிகளை நீங்கள் தொடங்கலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணிக்கு குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பத்திலே குரு பதவி நாசம், தொழில் நாசம், விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து வழியிலும் கடகராசி என்பவர்கள் கடந்த ஓராண்டு காலமாக வருமான தடை, பொருளாதார தடை, கர்ம ஈம காரியங்கள் செய்திருக்கக்கூடிய நிலையும் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டு வந்திருக்கும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் புதன்கிழமை மதியம் 1 மணி முதல் உங்களுக்கு உபஜயஸ்தானமான லாபத்திலே குரு அமர்ந்து அனைத்து வழியிலும் லாபங்களை கொண்டு வந்து கொடுக்க போகிறார். உங்களுடைய மன எண்ணங்கள், ஆசைகள் வெற்றி அடைய போகிறது. உபஜயஸ்தானம் பலமாக இருந்தாலே ஒரு மனிதன் நினைத்ததை சாதிக்கலாம். வேலை தொழில் மூலம் நல்லா பன்மடங்கு பணம் கொட்டோ கொண்டு கொட்டும், பெரிய அளவு லாபங்கள் சம்பாதித்து கடகராசி என்பர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். 11ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம். இரண்டாம் தர மறுமணத்தை குறிக்கக்கூடிய இடம். திருமண வயதில் உள்ளவர்கள் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் வரன் உடனடியாக செட் ஆகும். உடனே வைகாசியிலேயே திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதல் மணமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி, வரன் பாருங்க, வரன் உடனே செட் ஆகும். 11வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் மூன்றாவது வீட்டை பார்வை செய்கிறார். மூன்றாவது வீட்டிலே கேது அமர்ந்து இதுவரை தடை தாமதம், உங்களால் தைரியமாக எதையும் முயற்சி செய்ய முடியல, தைரியமாக எந்த காரியத்தையும் செயல்படுத்த முடியாமல் கடகராசி என்பர்கள் தவிர்த்தீர்கள். மூன்றாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது கேதுவால் ஏற்பட்ட தடை தாமதம் கடகராசி என்பர்களுக்கு நிவர்த்தியாகும். தைரியமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் முன்னின்று தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கடகராசி என்பர்களுக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் உண்டு. ஐந்தாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. இந்த வருடம் குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய 9ஆம் பார்வை கடகராசிக்கு ஏழாவது வீட்டை பார்வை செய்யும்போது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும், கலத்திரம் இனிக்கும். நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் கடகராசி என்பவர்களுக்கு ஒத்தாசைகள் உண்டு. இளைஞர்களுக்கு விரும்பிய காதல் கைகூடும், காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புக்கு காத்து கொண்டிருந்த கடகராசி அன்பர்கள் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க. வெளிநாடு வேலை கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சித்திரை மாதம் 11ஆம் தேதி தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். 11ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஒரு 7 நாட்களுக்கு சூரியன், குரு, சுக்கிரன் 3 கிரகங்கள் கடகராசிக்கு 10வது வீட்டில் கூட்டணி சேரும்போது வேலையில் இருக்கக்கூடியவர்கள் வேலையை விட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா ஒரு 7 நாட்கள் உங்களுடைய மனநிலையை குழப்பம், இருக்கின்ற வேலையை விட்டுட்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். வேலையே இல்லாதவர்களுக்கு சித்திரை மாதம் 11 முதல் 18க்குள் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பத்திலே சுபகிரகங்கள் 2 கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது கடகராசி அன்பர்கள் சொகுசா இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் சித்திரை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு கடகராசி அன்பர்களுக்கு உண்டு.
பங்குனி மாதம் 24ஆம் தேதி முதல் குருபகான் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கடகராசி என்பவர்களுக்கு கடன். பங்குனி மாதம் 24ஆம் தேதி முதல் சனி பகவான் குருபகான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும். கடன் கட்டலாம். நோய் நொடி எதிரிகள் தொல்லை அகலும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் சனி பகவான் குருபகான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி என்பதற்கு உண்டு. நண்பர்கள் வழியில், திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி வழியில் ஆதாயம் உண்டு. இந்த சித்திரை மாதம் தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரியன் உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கொடுத்த பணம் திரும்ப வரும். குடும்பம் சுபிட்சம். பணம் உங்கள் கையில் பொருளும். கடகராசி என்பதற்கு இந்த மாதம் முதல் உங்களுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். கடகராசிக்கு கஷ்ட காலங்கள் குறைகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.